ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் பாலையாவை பற்றி நம்ம நிறைய வீடியோஸில் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் கரெக்டான ஒரு வீடியோ கிடைக்கல. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அவருடைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி தான் நடிகை நயன்தாராவே ஸ்பாட்டுக்கு போனதும் பாலையாவோட அந்த உறுப்பை தொட்டு விஷயங்களை வந்து பண்ணிடுவார். ஸோ அப்படி பண்ணால் அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த படத்தில் வந்து சுமூகமாக நடித்து முடிச்சுட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி தான் 4 படங்களில் நடித்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவர்கிட்ட இருந்து வெளியே வந்திருக்கிறாரு. ஸோ அது எந்த உறுப்பு, அவர் பண்ண விஷயம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் மட்டும் இல்லாமல் சின்ன நம்பர் நடிகையான நம்ம த்ரிஷா, நயன்தாரா, காஜல் அப்படின்னு சொல்லி பல பேர் இந்த விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தெலுங்கு சினிமா பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு சர்ச்சைக்குரிய நடிகராக பார்க்கப்படுறவர் வந்து இந்த பாலகிருஷ்ணா. ஸோ இவரை பாலையா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கூப்பிடுவாங்க. சமீபத்தில் இவர் நடிகை அஞ்சலியை மேடையிலே பிடிச்சி தள்ளி விட்டார். ஸோ அந்த விவகாரம் ரொம்ப பெருசாக பேசப்பட்டு வந்துச்சு. ஸோ அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி நடிகைக்கு இப்படி ஒரு அவமானத்தை வந்து இவ்வளோ பெரிய நடிகராக இருந்துட்டு ஒரு நடிகை எப்படி டீல் பண்ண கூட தெரியல அப்படின்னு சொல்லி அவரை விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இதில் ஸ்டேஜில் நின்றுருக்கும் போது அஞ்சலி வந்து நல்ல கவர்ச்சியான உடையை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதாவது அந்த மேடையிலே வந்து அஞ்சலி, நேஹா ஷெட்டி 2 பேருமே வந்திருந்தாங்க. ஸோ இந்த படத்தோடைய இந்த கேங்ஸ் ஆஃப் கோதாவரி அந்த படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக இந்த விஷயங்கள் வந்து பண்ணுச்சு. ஸோ அங்கே நின்றுட்டு இருந்த போது பாலையா கொஞ்சம் தள்ளிப்போன்னு சொன்னார். அவங்க வந்து சரியாக காது கேட்கலான்னு கத்திட்டு இருந்தாங்க. அதனால அஞ்சலியை பிடிச்சி தள்ளி அவங்க தோல் மேலே கை வச்சு தள்ளி விட்டார். ஸோ அவருடைய அந்த ஒரு பக்கம் அவருடைய முன்னழகு மேலேயும் லைட்டாக பட்ட மாதிரி தான் இருந்துச்சு கை. ஸோ அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டாரு. ஸோ அதற்கு வந்து வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட வந்து சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே வந்து அங்கேருந்து நகர்ந்துட்டாரு நம்ம அஞ்சலி. ஸோ மேலும் பாலையா மேலே ஆல்ரெடி ஒரு மோசமான பிம்பம் இருந்து இருக்கு. ஸோ இதை வந்து இப்படி தான் அவர் எப்பவுமே நடந்துப்பார். இப்போ வந்து ஸ்டேஜ்லேயே ரொம்ப ஓப்பனாக வந்து பண்ணக்கூடிய லெவலில் இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரணமாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி வந்து அப்படி விமர்சிச்சுட்டு இருந்தவங்க இப்போ வந்து ஸ்டேஜ்லேயே பலரும் வந்து இந்த மாதிரியான ஒரு மோசமான அனுபவத்தை இந்த மாதிரி குணம் இருக்கிறதுக்கு அவங்க எப்படி வந்து டோலிவுட் வட்டாரத்தில் இவரை தூக்கி பேசிட்டு இருக்கிறாங்க, இவர் எப்படி பெரிய நடிகர் ஆவார் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பாலியா ஒருத்தரை நினைச்சிட்டாருன்னா அந்த நடிகை வந்து தன்னுடைய படத்துல போட்டே ஆவார். அந்த மாதிரி தான் நடிகை அசின். ஸோ நம்ம சாமி படத்தை தெலுங்குல ரீமேக் பண்ணும்போது அங்கே நடிகை அசின் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காலை நின்னார். எப்படி நம்ம மாமி இங்கே எவ்வளோ கவர்ச்சியாக அந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி அதே கவர்ச்சியை வந்து நம்ம அசினை இமேஜின் பண்ணி பாருங்க. ஏன்னா த்ரிஷா லெவலுக்கு அசின் எப்பவுமே வந்து கவர்ச்சி காட்டினது கிடையாது. முத்த காட்சியும் சரி, பாடல் காட்சிகளும் சரி, ஓரளவு லிமிட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் த்ரிஷா இங்கே என்ன பண்ணாரோ அதே தான் அங்கேயும் வந்து அசின் வந்து பண்ண வச்சிருப்பாங்க. அந்த இடையழகை வந்து முத்தம் கொடுக்கறது. ஸோ அந்த வந்து இது வரைக்கும் நம்ம அசினை வந்து தொப்புள்ள அந்த இடத்துல ஸ்டார் மாதிரி அங்கே பொம்மை போட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த படத்தில் இந்த சாமி படத்தை ரீமேக் பண்ணும்போது த்ரிஷாவை என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அசினோடைய இடுப்புலையும் வந்து அந்த தொப்புல சுற்றி வளையம் போடுறது, அப்புறம் வந்து முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம அசினை பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அசினை வந்து வச்சு செய்ய செய்ய செஞ்சிருப்பார் நம்ம பாலையா. அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பிட்ற மாதிரியான ஒரு சீன் இருக்கும் வீட்டில். ஸோ அப்போ வந்து வில்லன் வந்து டைலாக் பேசுவார். அந்த மாதிரியான ஒரு இடத்துல அசினுக்கு முன்னழகு முக்கால்வாசி தெரிகிற அளவுக்கு அது வந்து முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி டைட்டான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு சீன் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கவர்ச்சி மாட்டேன்னு சொன்ன நடிகையை வந்து இந்த மாதிரி கவர்ச்சி காட்டும் போது தான் அந்த சீன் வந்து இன்னும் தூக்கலாக இருக்குது. ஸோ 63 வயசாகக்கூடிய நடிகர் பாலையா ஹீரோவாக வந்து இன்னும் நடிச்சிட்டு இருக்கிறாரு. கௌரவ தோட்டத்திலையும் நடிச்சிட்டு வராரு. திரைப்படங்களில் ஒரு நிமிஷத்துல ஏன் ஒரு செகண்ட்ல 100 பேர் அடிச்சு விரட்டுறாரு. ஸோ அதிரடியான ஆக்ஷன் காட்சிகளை நடிச்சு டோலிவுட் சினிமாவே வந்து அலற விட்டுட்டு இருக்காரு. இந்த வயசுலயும் இவர் இந்த மாதிரியான சீன்ஸ் நடிக்கிறது எப்படி தான் வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்க அப்படின்றதே ஒரு புரியாத புதிராக தான் இருக்கு. ஸோ அது மாதிரியான ஒரு அதிரடி காட்சிகள், ஏன் ரொமான்ஸ் காட்சிகளை கூட நடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்பவும் அதே மாதிரி ஏதோ ஒரு 30-40 வயசு இருக்கிற ஆள் மாதிரி தான் தன்னுடைய வயசை மறந்து அந்த ரொமான்ஸ் பண்றது, கவர்ச்சியான காட்சிகள்ல நடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இத்தனைக்கும் இவர் வந்து ஒரு அரசியல் புள்ளியும் வேற. ஸோ சமீபத்தில் ஒரு பிரபல சர்ச்சைக்குரிய பத்திரிகையாளர், அந்த விமர்சகர் அந்தகன் ஒருத்தர் வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு பாலையாவை பத்தி. ஸோ நயன்தாராவிடம் பாலையா நடந்து கொண்ட விதத்தை பத்தி பேசியிருந்தாரு. ஸோ இந்த விஷயத்த நயன்தாராவே வந்து ஓப்பனாக இவர்கிட்ட சொன்னதா அந்த பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. சினி உலகம் பேட்டி நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து நயன்தாரா ஏதாவது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கிடையாது, அவங்களுக்குள்ளே நடந்த கன்வர்சேஷன். ஸோ அந்த படத்தில் அவர் கூட நடிக்கணும் அப்படின்னா அவர் கூட ஒரு சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து பண்ணிட்டா அந்த படத்தில் அதாவது ரொம்ப நாள்லாம் தேவைப்படாது. அந்த படம் கமிட் ஆகிட்டு ஒரு 2-3 ஷார்ட்ஸ் இல்லைன்னா ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் டூயட் சாங்கை வச்சிருவாங்க. ஸோ அந்த டூயட் சாங்கில் அவருக்கு பிடிச்சமான அந்த விஷயங்கள்ல வந்து சிலது இருக்குது. அப்போ பண்ணிட்டா, அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நைட் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் அப்படி இப்படி பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த படம் ஃபுல்லாக இல்லை, அடுத்தடுத்த படங்கள் தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் டாப்புக்கு வரணும்னா இவர்கிட்ட அந்த சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து செஞ்சுட்டா பிரச்சனையே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. அந்த வேலை, அந்த குத்து வேலை முடிஞ்சிச்சுன்னா அந்த படத்தில் நடிக்கும் போது நமக்கு யாராலையும் எந்த தொந்தரவும் இருக்காது. ஸோ எவ்வளோ ரீடேக் எடுத்தாலும் பிரச்சனையே இருக்காது. அவர் மட்டும் பகச்சிக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுப்பாங்க, மென்டலி ஃபிசிக்கலி எல்லா டார்ச்சரும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இது மாதிரி தான் நயன்தாரா 4 படங்களில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நடிச்சு முடிச்சிருக்காரு பாலையா கூட. இல்லைன்னா அவர் கூட அவ்வளோ படங்கள் நடிக்கிறதெல்லாம் கஷ்டம்னு சொல்லியிருக்காரு. நம்ம த்ரிஷா மாமி கூட ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க பாலையா கூட, ஒரு படமும் 2 படமும் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேலைகளை பெரிய நடிகைகளே பண்ணும்போது அஞ்சலி பண்ணாமல் இருந்தது எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு தெரியல. ஸோ ஒருவேளை அஞ்சலி மறுத்திருக்கலாம், அதனால இந்த மாதிரி விஷயங்கள் ஸ்டேஜ்லேயே ஓப்பனாக வந்து செஞ்சிருக்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். நம்ம நயன்தாரா, த்ரிஷா, காஜல் பற்றியெல்லாம் இந்த இவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்ம instagram பேஜுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ், எடிட்டட் வீடியோஸ், பிக்சர்ஸ் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.